உலகெங்கும் வாழும் தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, நான் நிறையா வந்து ஷார்ட் ஃபிலிம் போட்டுக்கிட்டு இருப்பேன். என்னோடய அடுத்த ஐடியா பார்த்தீங்கன்னா, இந்த சேனல் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகலாம்னு ஐடியா வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் ஒரு ஆள் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக முறையில் அது வந்து போக முடியாது. இதுக்கு தனியாக நம்ம டீம் உருவாக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் மட்டும்தான் அது வந்து நான் செயல்முறைப்படுத்த முடியும். நான் நம்ம நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸ்டையும் கேட்டேன், கண்டிப்பாக அவங்களும் ஜாயின் பண்ணுவாங்க. அதேமாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்து நான் வந்து ஷார்ட் ஃபிலிமு நிறையா ஐடியா வச்சுருக்கேன். நிறையா சின்ன சின்ன இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முதல் வந்து நம்மள மாதிரி சின்ன லெவலில் இருந்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சா நான் என்னோடய மெயில் ஐடி வந்து நான் கீழே கொடுக்குறேன். மேக்ஸிமம் இந்த ஒரு வாரத்தில் நான் மெயில் ஐடி புதுசாக நான் க்ரியேட் பண்ணிடுவேன். க்ரியேட் பண்ணி நான் அதில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண என்னப்பா எடுத்தோடனே அமௌண்ட்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் அமௌண்ட் கிடைக்காதுங்க. ஏன்னா எனக்கே யூடியூப்லேருந்து இன்னும் எதுவும் வரல. ஆனால் நாளை பின்ன வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இதை வச்சு உங்களுக்கு வந்து வேறு சினிமா வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு ஷார்ட் ஃபிலிம் சின்ன சின்ன சேனல்ஸ் நிறையா இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு பாருங்கள், ஜாயின் பண்ணுங்கள். நம்ம டீம் வந்து பெருசாக்கும். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஷீப், மைக் செட்டு இந்த மாதிரிலாம் எனக்கு வரணும்னு ஆசையாக தான் இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அது முடியும். எல்லா சேனலுமே இந்த மாதிரி சின்னதாக இருந்து அதுக்கப்புறம் பெரிய அளவில் வந்தது தான். Thank you friends, thank you.